உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கோவில்பட்டி அருகே விடுதி வார்டன் கொடுமைப்படுத்துவதாக கூறி ரயில் ஏறி தாம்பரம் வந்த பள்ளி மாணவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். கொடுமைப்படுத்திய அந்த வார்டன் பற்றியும் மற்றும் மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், அது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே இருக்கின்ற சுப்பம்மாள்புரம் பகுதியில் முத்து கருப்பன் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இந்த மேல்நிலைப்பள்ளி அருகே அந்த விடுதி இருக்கிறது. விடுதியில் அந்த தூத்துக்குடி சுற்று வட்டார மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் அந்த விடுதியில் தங்கி படித்து வருகிறார்கள். அந்த விடுதி வார்டனாக ஜெயக்கொடி என்பவர் பணியாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று தாம்பரம் ரயில் நிலையம் அருகே சந்தேகத்திற்கிடமாக 8 மாணவர்கள் சுற்றி கொண்டிருந்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட சேலையூர் போலீசார் தொடர்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த 8 மாணவர்களும் ஒரு ஆட்டோவில் ஏறி அந்த சேலையூர் போலீஸ் நிலையம் கடந்து அந்த கேம்ப் ரோடு பகுதியில் சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ஒருவர் அங்கு பணியில் இருந்திருக்கிறார். அவர் உடனடியாக அந்த தகவல் தெரிந்தவுடன் அந்த மாணவர்களை மீட்டு உடனடியாக அவர்களை வந்து சேலையூர் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அந்த 8 மாணவர்களும் அந்த தூத்துக்குடி சுற்று வட்டார மாவட்டங்களை சேர்ந்தவர்கள். அதாவது தூத்துக்குடியில் இருக்கின்ற ஒட்டப்பிடாரம் தாலுகா ஒட்டுடன்பட்டி, அதேபோல ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளூர் பகுதியில் இருக்கின்ற ராமலிங்கபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கின்ற திருவேங்கடபுரம், சங்கரன்கோயில் துரசாமிபுரம், அதே போல ராஜபாளையம், அருள்புத்தூர், செங்கோட்டை, அதே போல தென்காசி, சிவகிரி, அருளாட்சி, மேட்டுப்பட்டி பகுதியில் சேர்ந்த 8 மாணவர்கள் என விசாரணையில் தெரிய வந்தது. அவர்கள் அனைவரும் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார்கள். விடுதியில் தங்கி படித்து வந்த மாணவர்கள் அந்த விடுதி வார்டன் ஜெயக்கொடி தங்களை கொடுமைப்படுத்துவதாக கூறி நேற்று கோவில்பட்டி ரயில் நிலையத்திலிருந்து சென்னைக்கு ரயிலில் வந்திருக்கிறார்கள். சென்னைக்கு வந்தவர்கள் தாம்பரம் ரயில் நிலையத்தில் இறங்கி இங்கிருந்து எங்கு செல்வதுன்னு தெரியாமல் சுற்றி கொண்டிருந்த பொழுது போலீசார் வந்து அவர்களை பார்த்து சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரணை போது மேற்கண்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உடனடியாக அந்த பள்ளிக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கும் போலீசார் வந்து சேலையூர் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது போலீசாரும் பெற்றோரும் சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்த பிறகு அவர்களிடம் இந்த மாணவர்களை ஒப்படைப்போம் என்று சேலையூர் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி மீரான், விரிவான விவரங்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.